Aparajith YouTube நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் திருவாண்டாள் இயற்றிய திருப்பாவை இருபத்தி ஓராம் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை காண்போம். பாடல்: ஏற்ற கலங்கள் எதிர் புங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியும் ஆபோலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் என்பாவாய். இதன் விளக்கம் என்னவென்றால், குழந்தைகளே, மார்கழி மாதத்தின் இன்னொரு அழகான காலை வீடுகளில் கோலம் போடப்பட்டிருக்கிறது. விளக்குகள் எரிகின்றன. எங்கும் ஆனந்தம். அந்த இனிய நேரத்தில் ஆண்டாள் நமக்கு ஒரு சந்தோஷமான கதை சொல்கிறாள். ஒரு வீட்டில் பெரிய பாத்திரத்தில் பால் கொதிக்கிறது. பால் கொதிக்க அது பொங்கி மேலே வருகிறது. அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷமா சொல்றாங்க, பொங்கலோ பொங்கல். இதுபோல் பொங்கும் பால் எதை சொல்கிறது தெரியுமா? வீடெங்கும் மகிழ்ச்சி, நிறைந்த செல்வம், நல்ல காலம் வருது. இவை அனைத்தும் யாரால கிடைக்குது? நம்ம கண்ணனால். அவன் அருளால் பசுக்கள் நிறைய பால் தருது. வயலில் நல்ல விளைச்சல், வீட்டில் சந்தோஷம். கண்ணன் இருந்தா வாழ்க்கை பொங்கும். குழந்தைகளே, இந்த பாசுரம் ஒரு அழகான பழக்கத்தை குறிப்பிடுகிறது. கிடைத்தத மற்றவர்களோடு பகிரணும். அண்டை வீட்டாரோடு சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து சந்தோஷத்தை கொண்டாடணும். இப்படி செய்தால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். கோபிகைகள் கண்ணனை நினைத்து சொல்றாங்க, கண்ணா, நீ எங்கள் வாழ்வின் அழகு. உன் அருளால் எங்கள் வீடு எப்போதும் பொங்கணும் என வேண்டுகிறார்கள். குழந்தைகளே, இந்த கதை மூலம் ஆண்டாள் நமக்கு சொல்லும் பாடம், மகிழ்ச்சியை பகிர்ந்தால் அந்த மகிழ்ச்சி பெருகும். நன்றியுணர்ச்சி மிக முக்கியம். கண்ணன் அருளிருந்தால் வாழ்க்கை பொங்கும். ஒன்றாக கொண்டாடினால் உலகம் அழகாகும். இதுவே இந்த திருப்பாவை இருபத்தி ஒன்று நமக்கு சொல்லும் அழகான செய்தியாகும். வாழ்வில் என்றும் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு வாழ்வில் பொறுமையுடன் இருப்போம், பொறுப்புடன் இருப்போம். மேலும் இதுபோன்ற அனைத்து பாசுரத்தின் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.